Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் 2 EB service மற்றும் கிணறுடன் புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கர் இடத்தோட விலையே 15 லட்சம் தாங்க. இந்த இடம் விழுப்புரம் மாவட்டம்ல திண்டிவனம்க்கு அடுத்து இருக்கக்கூடிய கிளியனூர் கூட்ரோடில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 60 ஏக்கர் இருக்குது. இந்த இடத்திற்கு 2 EB சர்வீஸும் கிணறும் இருக்குங்க. இது fully road based property. Commercial பர்பஸ்க்கும் use பண்ணிக்கலாங்க. பிளாட்ஸாக பிரிப்பதற்கும் கம்பெனிஸ் கட்டுவதற்கும் ஃபார்ம் லேண்டாக யூஸ் பண்ணுவதற்கும் ஏற்ற இடங்க. இது செம்மண் பூமி. ஒரு சென்ட் இடத்தோட விலை 15,000. ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சங்க. இது புஞ்சை நிலம். மொத்தமாக 60 ஏக்கர் இருக்குது. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.